நண்பர்களே, வாழ்க்கை என்னும் நதியில் நாம் எத்தனை முறை நீந்த முயன்றாலும் அடிப்படைக்கு விழுந்து விடுகிறோம் என்று நினைக்கும் பல தருணங்கள் உள்ளன. ஆனால் அந்த தருணங்களில்தான் மனிதன் தன்னுடைய உண்மையான வடிவத்தை கண்டுபிடிக்கிறான். இன்னைக்கு நான் சொல்லப்போகும் கதை சாதாரண ஒரு மோட்டிவேஷன் கதை அல்ல. அது ஜெய் என்ற இளைஞனின் வாழ்க்கை பயணமும், அதனுடன் சேர்ந்து அவர் சந்தித்த மூன்று ஆழமான ZEN ஞான கதைகளும் ஒன்றாக கலந்த ஒரு ஆன்மீக பயணம். ஜெய் ஒரு மிகச் சாதாரண சூழலில் பிறந்தவன். அவன் வீட்டில் வசதிகள் இல்லை. ஆனால் கனவுகள் இருந்தது. தினமும் பசியோடு இருந்தாலும் உள்ளத்தில் எரியும் தீ ஒருபோதும் அணையவில்லை. அவன் சிறுவயதிலிருந்தே தோல்வியை தான் அதிகம் அனுபவித்தவன். பள்ளியில் நடந்த ஓட்டப் போட்டியில் அவன் எப்போதும் கடைசி. ஓவியப் போட்டியில் அவன் வரைந்த படம் எப்போதும் மூலையில் அடுக்கி வைக்கப்படும். நண்பர்கள் ஜெய், உன்னால் எதுவும் ஆகாது என்று சிரிப்பார்கள். ஆனால் ஜெய் உள்ளுக்குள் ஒரு அமைதியான தீ போல இருந்தது. ஒரு நாள் அவனுடைய ஆசிரியர் வகுப்பில் ஒரு ZEN கதை சொன்னார். ஒரு இளம் துறவி ஒரு முதிய ஆசானிடம் சென்று, ஆசிரியரே, என்னுடைய வாழ்க்கையில் ஏன் நான் எதையும் சாதிக்க முடியவில்லை? ஏன் நான் எதிலும் தோல்வி அடைகிறேன் என்று கேட்டான். அதற்கு ஆசான் அந்த துறவியை ஒரு நதிக்கரைக்கு அழைத்துச் சென்றார். ஆசான் தண்ணீரில் நடந்து கொண்டே துறவியிடம், என்னை தள்ளிவிடு என்று சொன்னார். துறவி குழப்பத்தில் இருந்தாலும் ஆசானை தள்ளினான். ஆசான் உடனே தண்ணீரில் விழுந்தார். துறவி உதவ முயற்சிக்கும் பொழுது ஆசான் சிரித்தபடி எழுந்து வந்து சொன்னார், நீ என்னை தள்ளியது ஒரு வினாடி தீர்மானம். நான் எழுந்தது என் பயிற்சி. இதை நீ வாழ்க்கையில் மனதில் கொள். தோல்விக்கு விழுவது எளிது. ஆனால் எழுவதற்கு மன அமைதி, ஞானம், பயிற்சி வேண்டும். அந்த வார்த்தைகள்தான் ஜெயின் மனதில் மின்னல் போல தாக்கின. நான் விழுவது என் தவறு அல்ல. நான் எழாமல் இருப்பதுதான் என் தவறு என்று அவன் முடிவு செய்தான். ஆனால் வாழ்க்கை எந்த பயணத்தையும் எளிதாக்குவதில்லை. ஜெய் கல்லூரிக்கு செல்ல முயன்றபோது பணம் இல்லாததால் படிப்பை நிறுத்த வேண்டிய நிலை. அவர் வேலை தேடி சென்றார். ஒரு சிறிய விற்பனை நிறுவனத்தில் வேலை கிடைத்தது. முதல் நாளே அவர் செய்த வேலை தவறாகிவிட்டது. மேலாளர் சத்தமாக திட்டினார். உன்னாலே எதுவும் ஆகாது. அந்த வாக்கியம் ஒரு நொடிக்கு ஜெயின் உள்ளத்தில் ஒரு பெரிய பாறை விழுவது போல் இருந்தது. அவன் தலையை குனிந்தான். அந்த இரவு ஜெய் வீட்டுக்கு சென்று படுக்கையில் படுத்தபோது தாத்தா சொல்வது நினைவுக்கு வந்தது. தாத்தா ஒரு கல்லறை சிற்பி. அவர் சொல்லுவார், ஒரே பாறையில் நான் ஆயிரம் அடிகள் கொடுப்பேன். எந்த அடி சிற்பத்தை உருவாக்குவது என்று நான் பார்க்க முடியாது. ஆனால் நான் நிறுத்தாமல் அடிக்கிறேன். ஏனெனில் ஒவ்வொரு அடியும் அவசியம். இது இரண்டாவது ZEN ஞானம். ஜெய் புரிந்து கொண்டான். என் வாழ்க்கையில் நான் கொடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் ஒரு அடியே. இன்று அது பயனளிக்காதாலும் ஒரு நாள் அந்த அடியில்தான் என் உருவம் வெளிவரும். ஜெய் தனது வேலையை விடவில்லை. விமர்சனங்கள், தோல்விகள், அவமானங்கள், குறைச்சொற்கள் எல்லாம் அவனுடைய உணர்ச்சியை உடைக்க முயன்றாலும் அவன் உள்ளத்தின் ஒரு அமைதியான பகுதி தினம் தினம் வலிமையாகியது. அவன் தினமும் இரவில் தன் தவறுகளை பேப்பரில் எழுத ஆரம்பித்தான். இன்று நான் என்ன கற்றேன் என்று எழுதி கொண்டான். மெல்ல மெல்ல அவனுடைய திறன்கள் மேம்பட்டது. சில மாதங்களுக்கு பிறகு நிறுவனத்தில் நடக்கும் ஆண்டு போட்டியில் அவன் முதலிடம் பெற்றான். அவனை இகழ்ந்தவர்களே இவன் எப்படி இது செய்தான் என்று பிரமித்தனர். ஜெய் எதுவும் பேசவில்லை. ஏனெனில் அவன் தெரிந்திருந்தது, இது அவன் வாழ்க்கையின் ஆரம்பம் மட்டுமே. பல மாதங்கள் கழித்து ஜெய் தனது சொந்த தொழிலை தொடங்க முடிவு செய்தான். அவன் வாழ்க்கையின் மிகப்பெரிய முடிவு அது. வீட்டில் யாரும் ஆதரிக்கவில்லை. அனைவரும் சொன்னார்கள், நீயால் முடியாது, உன் தலையால் இது பெரிய வேலை. ஆனால் ஜெயின் உள்ளம் மாறவில்லை. சிறிய ஒரு அறையை மாத வாடகைக்கு எடுத்துக்கொண்டு தனது கனவைத் தொடங்கினான். ஆனால் வாழ்க்கை மீண்டும் அவனை சோதனைக்கு ஆளாக்கியது. வாடிக்கையாளர்கள் வரவில்லை. கடன் அதிகரித்தது. அவன் இரண்டு மாதங்கள் வருமானமின்றி இருந்தான். அவன் மனம் உடைந்தது. ஒரு நாள் ஜெய், நான் எதையும் சரியாக செய்யவே முடியாதவன் என்று நினைக்கும்போது ஒரு வயதான ஜென் ஆசானை சந்தித்தான். ஆசான் ஜெய்யை தன்னிடம் உட்கார வைத்து ஒரு கிண்ணம் தேநீர் ஊற்றினார். கிண்ணம் நிரம்பி வழிந்தது. ஜெய் பதற்றமடைந்து, கிண்ணம் நிரம்பியிருக்கிறது, ஏன் தொடர்ந்து ஊற்றுகிறீர்கள் என்று கேட்டான். ஆசான் அமைதியாக சொன்னார், இது உன் மனம். அது ஏற்கனவே பயம், சந்தேகம், துக்கம், தோல்வி என நிரம்பியுள்ளது. அதை காலி செய்யாமல் வெற்றியை ஊற்ற முடியாது. இது ஜெய் கேட்ட மூன்றாவது ஜென் ஞானம். ஜெய் புரிந்து கொண்டான், நான் என் காயங்களை விடாமல் இருந்தால் எதிர்கால வெற்றியை பெற முடியாது. இந்த மூன்று ஜென் கதைகளும் ஜெயின் உள்ளத்தை முழுமையாக மாற்றிவிட்டது. அவன் மீண்டும் தனது தொழிலை நிதானத்துடன் தொடங்கினான். மிகவும் சிறிய முன்னேற்றங்கள் ஆரம்பமானது. ஒவ்வொரு நாளும் ஒரு வாடிக்கையாளர், பிறகு இரண்டு, பிறகு ஐந்து. அவன் தரத்தை மேம்படுத்தினான். மக்களை மரியாதையுடன் நடத்தினான். மெல்ல மெல்ல அவன் தொழில் வளர்ச்சி அடைந்தது. ஒரு நாள் ஒரு பெரிய நிறுவனம் ஜெயின் பணியை கவனித்தது. அவனை அழைத்து ஒரு ஒப்பந்தம் கொடுத்தது. அந்த ஒரு ஒப்பந்தமே ஜெய்யின் முழு வாழ்க்கையை மாற்றியது. சில ஆண்டுகளில் ஜெய் தனது கிராமத்தில் மிகவும் மதிப்புள்ள மனிதராக மாறிவிட்டான். அவனை அவமானப்படுத்தியவர்கள் இன்றைக்கு அவரிடம் ஆலோசனை கேட்கும் அளவுக்கு அவன் உயர்ந்திருந்தான். அவர் தன் கிராமத்துக்கு திரும்பி குழந்தைகளிடம் சொன்னார், நீங்கள் விழுவது ஒரு தவறு அல்ல, நீங்கள் மீண்டும் முயற்சிக்காமல் நிற்பதுதான் தவறு. ஜெய் தனது பயணத்தை பார்த்து உணர்ந்த ஒரே உண்மை, தோல்வி என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு படி. ஒவ்வொரு தடமும் ஒரு கற்றுக் கொடுக்கும் விதை. இன்று நீங்கள் அந்த தோல்வி விதைகளை விதைத்தால் நாளை வெற்றி மரத்தின் நிழலை நீங்கள் கண்டாக வேண்டும். இந்த உலகம் உங்களை விமர்சிக்கும், தள்ளிவிடும், சிரிக்கும். ஆனால் உங்கள் உள்ளத்தில் நீங்கள் உங்களை நம்பும் வரை எதுவும் உங்களை நிறுத்த முடியாது. நீங்கள் மண்ணுக்குள் புதைக்கப்படவில்லை. நீங்கள் வேரூன்றிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் புயல் வராத நாள் இல்லை. உங்கள் ஆலமரம் உயராத நாளும் இல்லை. நன்றி நண்பர்களே, உங்கள் ஒவ்வொரு முயற்சிக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.